கோல கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. கோல கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவம் சேர்ந்து ஆடி வர. தானதன்னானே அடி எடுத்து தப்பு தாளங்கட்டி கூட வரும். தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளங்கட்டி கூட வரும். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம். பொங்க வச்சு ஆடல நாயங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. பொங்க வச்சு ஆடல நாயங்க பொழுது கழிஞ்சு போகாதுங்க. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில, காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு கலைஞ்சு போன நேரத்தில, ஆட்டம் போட்டு பாடல நாயங்க அலுப்பு தீர வழி எதுங்க? ஆட்டம் போட்டு பாடல நாயங்க அலுப்பு தீர வழி எதுங்க? அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். முடிஞ்சு போகாத கதை இதையா இப்போ மூச்சு விடாம பாடி வரேன். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும். இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு.
மண்மணம் வீசும் அழகான பாடலுக்கு மிக அற்புதமாக ஆடிய மாணவிகளுக்கு பாராட்டுகளை தெரிவிப்போம்.
இப்போது கலை நிகழ்ச்சிகளை வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி கம்பளியம்பட்டி மாணவிகளின் கலை நிகழ்ச்சியில், அவர்களை தொடர்ந்து ஸ்ரீ மீனாட்சி பதின்ம பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பதின்ம பள்ளி மாணவ மாணவிகளிலும், அவர்களை தொடர்ந்து அனுகிரகா மற்றும் எம்விஎம் அரசினர் கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள்.
பாரு, ஆட்டம் பாரு, ஆட்டம் பாரு, ஆட்டம் பாரு, ஆட்டம் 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 ஆட்டம். மண்ணுருண்ட மேல இங்க மனுஷ பையன் ஆட்டம் பாரு, கண்ணு ரெண்ட மூடி புட்டா தேரு, அந்த உள்ள கொண்டு வந்து சாராயத்தை ஊத்து, ஐயாவோட ஊர்வலத்தில் ஆடுங்கடா கூத்து.
चंदू की
மண்ணுருண்ட மேலே, மண்ணுருண்ட மேலே மனுஷ பையன் ஆட்டம் பாரு, ஆட்டம் பாரு, ஆட்டம் பாரு, ஆட்டம் பாரு, ஆட்டம் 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 ஆட்டம். மண்ணுருண்ட மேல இங்க மனுஷ பையன் ஆட்டம் பாரு, கண்ணு ரெண்ட மூடி புட்டா வீதியில போகும் தேரு, அண்டா உள்ள கொண்டு வந்து சாராயத்தை ஊத்து, ஐயாவோட ஊர்வலத்தில் ஆடுங்கடா கூத்து. ஏழவனக்கார இங்கு எல்லாம் ஒண்ணு பங்கு, கடைசியில மனுஷனுக்கே ஊதுவாங்க சங்கு. ஏழவனக்கார இங்கு எல்லாம் ஒண்ணு பங்கு, கடைசியில மனுஷனுக்கே ஊதுவாங்க சங்கு. டக்கு டக்கா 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 டக்கு டக்கா டக்கா டக்கு டக்கா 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 டக்கு டக்கா டக்கா டக்கு டக்கா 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 டக்கு டக்கா டக்கா டக்கு டக்கா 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 டக்கு டக்கா டக்கா.
நெத்தி காசு ஒத்த ரூபா கூட வரும் சொத்து. ஏ, ஒத்த ரூபா, ஆ, ஆ, ஒத்த ரூபா, ஏ, ஏ, ஒத்த ரூபா, ஒத்த ரூபா, ஒத்த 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 ஒத்த. நெத்தி காசு ஒத்த ரூபா கூட வரும் சொத்து தானே. செத்தவரும் சேர்ந்து ஆட வாங்கி போட்டு குத்துவோமே. சாராயம் குடிச்சவங்க வேட்டிய வந்து விழுமே. கொடை உடைக்கும் இடம் வரைக்கும் பொம்பளைங்க அழுமே. ஆயிரம் பேர் இருந்தாலும் கூட யாரும் வல்லடா. அடுக்கு மாடி வீடு இருந்து ஆறடிதான் மெய்யடா. ஆயிரம் பேர் இருந்தாலும் கூட யாரும் வல்லடா. அடுக்கு மாடி வீடு இருந்து ஆறடிதான் மெய்யடா. நமக்கு டப்பான் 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 டமுக்கு டப்பான் டப்பான் நமக்கு டப்பான் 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 டமுக்கு டப்பான் டப்பான் நமக்கு டப்பான் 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 டமுக்கு டப்பான் டப்பான் நமக்கு டப்பான் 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 டமுக்கு டப்பான் டப்பான். கீழ் சாதி உடம்புக்குள்ளே, கீழ் சாதி உடம்புக்குள்ளே ஓடுறது சாக்கடையா ஐயா, ஓடுறது சாக்கடையா. அந்த மேல் சாதிக்காரனுக்கு, அந்த மேல் சாதிக்காரனுக்கு ரெண்டு கொம்பு இருந்தா, ஆ, ஆ, கொம்பு இருந்தா, ஏ, ஏ, கொம்பு இருந்தா, கொம்பு இருந்தா, கொம்பு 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 கொம்பே. கீழ் சாதி உடம்புக்குள்ள ஓடுறது சாக்கடையா. மேல் சாதிக்காரனுக்கு கொம்பு இருந்தா காட்டுங்கய்யா. உழைக்கிற கூட்டமெல்லாம் கீழ் சாதி மனுஷங்களா, உட்கார்ந்து திங்கிறவெல்லாம் மேல் சாதி வம்சங்களா. என்னங்கடா நாடு அட சாதிய தூக்கி போடு. ஏய், என்னங்கடா நாடு அட சாதிய புதைச்சு மூடு. என்னங்கடா நாடு அட சாதிய தூக்கி போடு. அட என்னங்கடா நாடு அட சாதிய புதைச்சு மூடு. டடக்கு டக்கா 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 டடக்கு டக்கா டக்கா டடக்கு டக்கா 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 டடக்கு டக்கா டக்கா டடக்கு டக்கா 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 டடக்கு டக்கா டக்கா டடக்கு டக்கா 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 டடக்கு டக்கா டக்கா.
சமத்துவத்தை பற்றி மிக அழகாக நடனத்தின் மூலம் எடுத்துக்கூறிய மாணவிக்கு பாராட்டுக்கள்.
தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த சுதி சேரும். பாக்கிடிக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும். அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும். அழுது பாடும் சோகத்திலே ஆழமான பொருள் இருக்கும். உழுது வாழும் உள்ளத்திலே உண்மையான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரர் பாடும் பாட்டை கேட்டா எல்லாருக்கும் பரவசம் கூடும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரர் பாடும் பாட்டை கேட்டா எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூர் உருமி மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும். தஞ்சாவூர் உருமி மேளம் தாளம் கட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும்.
அழகான நாட்டுப்புற பாடலுக்கு உயிரோட்டம் தந்த மாணவிக்கு பாராட்டுக்கள்.
திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம், பொது நூலக இயக்ககம் மற்றும் திண்டுக்கல் இலக்கியக் களம் இணைந்து நடத்தும் 12வது புத்தக திருவிழாவின் ஆறாவது நாள் மாலை நேர நிகழ்வுகளின் தொடர்பாக இப்போது கலை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கலை நிகழ்ச்சியை நமக்கு இப்போது வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி கம்பளியம்பட்டி மாணவ மாணவிகள். இவர்களை தொடர்ந்து ஸ்ரீ மீனாட்சி பதின்ம பள்ளி மாணவ மாணவிகளினுடைய கலை நிகழ்ச்சிகளும், அவர்களை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பதின்ம பள்ளி மாணவ மாணவிகளும், அவர்களை தொடர்ந்து அனுகிரகா மற்றும் எம் அரசினர் கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள். கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இன்றைய சிந்தனை அரங்கத்தில் வாழ்க்கையும் இலக்கியமும் என்ற தலைப்பில் கவிஞர் சல்மா அவர்கள் நம்முடன் உரையாற்ற இருக்கின்றார்கள். எனவே ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் கலை இலக்கிய ஆர்வலர்கள் உவேசா அரங்கிற்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நீர், நிலம், காற்று உன் நண்பர்களா மாற்று. உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.